எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனி இனிய மாலை வணக்கம். நாளைக்கு நடக்கக்கூடிய இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி புதன்கிழமை ஃபிஃப்டி ஃபிஃப்டி Kerala lottery கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முடிவுக்குள்ளே அந்த ஃபோர் டிஜிட்டலுக்கான ஃபாலோப் என்ன வாய் வார்த்தையாகவும், இந்த வீடியோவில் சப்ஸ்கிரைபர் அதாவது புதுசாக பார்க்குறவங்களுக்கு அந்த ஃபாலோஅப் நம்பர் வராது. ஏன்னா அது கம்யூனிட்டி போஸ்ட்டில் போகும். அந்த ஃபாலோஅப் நம்பர் வந்து கம்யூனிட்டி போஸ்ட் கம்யூனிட்டி போஸ்ட்டு யார் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டுன்றது வரும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், என்னோடய சப்ஸ்கிரைபராக இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னோடய காண்டாக்ட் மாதிரி, இல்லை சிம்பிளாக சொல்லணும்னா இதுதான் காண்டாக்ட் மாதிரி. அப்போது காண்டாக்டில் இருக்கவங்களுக்கு நான் ஒரு மெசேஜை போட்டேன்னா அது காண்டாக்டில் இருக்கவங்களுக்குலாம் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நோட்டிஃபிகேஷனில் நான் டைப் பண்ணி போடக்கூடிய டேட்டா இருந்தாலும் சரி, என்னையோட வேலிடிட்டி, அந்த ஃபாலோஅப் நம்பர் அப்படின்ற விஷயம். ஸோ அது வந்து சூப்பராகவே வந்துடும். நம்ம இடையில ஒரு ஃபாலோஅப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அது வந்து நான் ஓப்பனாக வந்து வெளிப்படையாக அதை எடுத்து சொல்ல, ஆனால் இடையில வந்து ஒரு ஃபாலோஅப் நம்பர் வந்து இந்த இயர்லி சார்ட்டை வச்ச மாதிரி நான் கொடுத்துருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ எயிட் செவன் அப்படியே போயிருச்சு. இன்றைக்கி வந்த ஃபைவ் ஜீரோ எயிட் செவன் அதில் வந்து த்ரீ ஜீரோ எயிட் செவன் அப்படின்ற நம்பர் நான் கொடுத்துருந்தேன். ஸோ அதுவும் அப்படியே போயிருச்சு. ஸோ இப்போ எதுவுமே வேண்டாம், நம்ம வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எந்த வித ஃபாலோஅப் நம்பரும் நம்மக்கிட்ட பெண்டிங்கில் இல்லை. ஓகேங்களா? எந்த வித ஃபாலோஅப் நம்பரும் பெண்டிங்கில் இல்லை. ஸோ இந்த வீடியோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சரி, இல்லை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தாலும் சரி, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கு வாய் வார்த்தையாக சொல்லக்கூடிய அந்த ஃபாலோஅப் நம்பர் உங்களுக்கு கிடச்சிரும். அப்படி இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் போடக்கூடிய மெசேஜ் டெக்ஸ்ட் மெசேஜில் மாதிரி உங்களுக்கு ரீச் ஆகும். ரெண்டே ரெண்டு ஆப்ஷன். ஏன்னா நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு நிறைய பேர் பார்க்குறாங்க. ஸோ நான் வந்து ஒரு கணிப்புன்றதை நான் உண்மையாக சொல்கிறேன். நிறைய பேர் வந்து இந்த வீடியோவில், போன வீடியோவில், அதாவது இன்றைக்கி இருபது இருபதுக்கு போட்ட வீடியோவில் நிறைய வந்து பாசிட்டிவ் மெசேஜ் வந்தது. ஸோ என்னால் நான் வந்து ஓப்பனாக சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வின்னிங் நம்பர் யாராலையும் எடுத்து கொடுக்க முடியாது. நான் என்ன சொன்னேன், இந்த பிப்ரவரி மாதத்துக்குள்ளே ஒரு நல்ல ஒரு ஃபோர் டிஜிட் வந்து, ஏன்னா பிப்ரவரினா நம்மளுக்கு ரொம்ப சீக்வன்ஸாக செட் ஆகக்கூடிய ஒரு மந்த்து. இந்த பிப்ரவரி மந்த்துன்றது சீக்வன்ஸாக செட் ஆகக்கூடிய ஒரு மந்த்து. ஸோ லக்கி மந்த்து, என்னோடய லக்கி மந்த்தும் இந்த பிப்ரவரி டூ, இந்த அதாவது இந்த இரண்டாவது மாதம் லக்கி மந்த்து. ஏன்னா நிறைய அச்சீவ்மெண்ட் வந்து இந்த பிப்ரவரி மாதம் தான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு நல்ல ஹிட்டு. ஸோ இன்றைக்குமே நம்ம மார்க் பண்ண இடம் ஜஸ்ட்டு இங்கன்னா பக்கத்தில் அந்த ஓரம் பயிற்சி இந்த ஓரம் பயிற்சின்னு சொல்லிட்டு நம்ம சமாளிக்கலாம். நிறைய பேர் அப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம மார்க் பண்ணதுக்கு அப்படியே மேலே ஒன் ஸ்டெப்பு ஏற்றி ட்ரை பண்ணியிருந்தா ஒருவேளை முப்பது எண்பத்தி ஏழு கிடச்சிருக்குமோ என்னமோ தெரியல. அப்புறம் இந்த பேட்டர்னில் இதெல்லாம் வந்து நம்ம எக்ஸாக்டாக நம்ம எடுக்க முடியாது. இருந்தாலும் இப்போ நாம் இங்கே மார்க் பண்ணி இந்த இடத்துல கொடுத்தேன் இல்லையா? ஸோ இதுலேயே ஒரு நம்பரில் தான் நம்மளுக்கு இங்கே போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா நான் வந்து உங்களுக்கு பர்டிகுலராக வந்து ஜீரோ எட்டும் எண்பத்தஞ்சு பவரில் தான் கொடுத்தேன். ஆல் போர்டும் வந்து எட்டு இன்றைக்கி இல்லாமல் ஆட்டம் இருக்காது அப்படின்ற மாதிரி தான் நான் ஒரு ரேஞ்சில் கொடுத்தேன். முதல் நம்பர் நான் டைப் பண்ணது எட்டு. ஓகேங்களா? எட்டுன்னா நம்மளுக்கு ஜீரோ ஏழு ஜீரோ எட்டு. ஓகேங்களா? எக்ஸாக்டாக க்ளூ நம்பர், அந்த க்ளூ நம்பரை பேஸ் பண்ணி ஒரு நல்ல பேட்டர்னில் நல்ல கணிப்பு போயிருக்கு. ஸோ நான் சொல்லக்கூடிய விஷயம் எதுக்கு உங்களுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக எடுத்து சொல்கிறேன்னா, கணிப்புன்றது நம்ம அப்படியே இல்லாமல் கொஞ்சம் மேலே கீழே அந்த மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர்னில் வந்து பவரில் போயிருக்கும். ஸோ நம்ம வந்து எழுபத்தி மூணு ஜீரோ எழுபத்தி மூணு கொடுத்துருப்போம். ஸோ அது பவரில் போயிருக்கும். ஆனால் இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் வந்து ஒரு நல்ல ஒரு ஹிட் அச்சீவ்மெண்ட் பண்ணோம். ஸோ பேசிகிட்டு இருக்கும் போதே வந்து ஃபஸ்ட்டு சொன்ன விஷயத்த ஞாபகம் வச்சு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு ஆல்ன்ற நோ பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இல்லாட்டி ஏதாவது ஒரு வீடியோவில் ஹிட் ஆகிட்ட பிறகு நான் இன்றைக்கி அன்றைக்கி அதை சொன்னேன், யாருமே நீங்கள் பண்ணலை அப்படின்ற மாதிரி நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ மறந்து போயிருந்தால், ஒருவேளை வீடியோ பார்க்குற இன்ட்ரெஸ்ட்லேயே நீங்கள் வந்து மறந்து போயிருந்தால் ஃபஸ்ட்டு வந்து வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப்ன்ற ஒரு ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சிக்கிங்க. உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நாளைக்கு இருபத்தி ஒன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி கம்பெனிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு எக்ஸாக்டிங் ஒரு சேட்டில் exciting pattern, total different change of pattern. ஏன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த பேட்டர்ன் நாலு மந்தில் நாலு மந்தில் ஒரு மந்தில் தான் அந்த ஃபோர் ஃபைவ் ஃபைவ் ஜீரோ வந்து அச்சீவ்மெண்ட் ஆச்சுன்னா, இந்த ஒரு பிப்ரவரி ஏன் இந்த பக்கம் இருக்கக்கூடாது, செப்டம்பர் ஆகஸ்ட் அந்த சைடு, நவம்பர் டிசம்பர் அந்த பக்கம், அந்த மாதிரி ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு ஒரு பேட்டர்னில் ஒரு க்ளூ நம்பரோட ஒரு கணிப்பு க்ளூ நம்பரை இப்போ நான் உங்களை வச்சு தான் எடுக்க போகிறேன். ஃப்ரெஷ்ஷாக க்ளூ நம்பர் எடுத்து உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் ஒரே ஒரு விஷயம், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் ஆல்ரெடி ஸ்கிப் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் இடையிலேயே ஒரு ஃபாலோஅப் நம்பர் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அதை நீங்கள் கவனிக்காமல் விட்டுட்டு இருப்பீங்க. ஒரு வாட்டி மறுபடியும் பார்த்துட்டு மறுபடியும் இந்த இடத்துக்கு வந்துட்டு, ஓ நம்ம ஸ்கிப் பண்ணாமல் தான் பார்த்துருக்கோம், இந்த மனுஷன் எந்த வித ஃபாலோ பண்ண முறை இது வரைக்கும் சொல்லலை அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். டியூரேஷன் தான் நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட். ஸோ நான் இப்போ வந்து ரெண்டே ரெண்டு விஷயம் தான் நான் சொல்லியிருக்கேன். ஒன்று, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டில் இந்த வீடியோவில் நான் கேட்க மாட்டேன், நீங்கள் ஃபாலோஅப் நம்பர் சொன்னாலும் நான் எப்போவுமே ஸ்கிப் பண்ணி தான் ரெகுலராக பார்ப்பேன், என்னோடய வழக்கமே இதுதான், நான் ஸ்கிப் பண்ணி பார்க்குறது தான் என்னோடய வழக்கம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கம்யூனிட்டி போஸ்ட்டில் உங்களுக்கு மெசேஜாக வந்து ஃபாலோஅப் நம்பர் கிடச்சிரும். ஃபாலோஅப் நம்பர்ன்றது சும்மாலாம் ஒன்றும் கிடையாது. ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து இதை வந்து தீரணும் வரா மாதிரி, அதாவது அதுக்கு தான் எடுக்கிறது. இப்போ டெய்லி வந்து கெஸ்ஸிங் வந்து விட்டில் பூச்சி வாழ்க்கை மாதிரி ஒரு நாள் ஒன் டே வேலிடிட்டி தான் நம்ம இப்போ நான் எடுத்து கொடுக்கக்கூடிய டுவெண்ட்டி ஒனில் சேட்டில் இருக்கக்கூடிய கணிப்புலாம் விட்டில் பூச்சி மாதிரி ஒன் டே வேலிடிட்டி. ஆனால் ஃபாலோஅப் நம்பருன்றது கண்டிப்பாக வந்து தீரும் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து பிளான் பண்ணி அதை ஒர்க் அவுட் பண்ணி அதுக்கான வீடியோ ஒன்று போடுறேன்.
எப்படி வந்து இந்த ஃபாலோஅப் நம்பரை நான் எடுக்கிறேன், எந்த பேசிஸில் எடுக்கிறேன், எந்த இயருக்கு ஏதாவது ஒரு ஃபார்முலா வச்சு எடுக்கிறேன்னா இல்லையான்ற டவுட் உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கும். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஃபாலோஅப் நம்பர்லாம் அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு அந்த டவுட்ஸ் இருந்தால் ஸோ அதுக்கு அதை கிளாரிஃபை பண்ணக்கூடிய விதமாக ஒரு வீடியோ நான் போட்டுடுறேன், ஓகேங்களா? இப்போது நான் சொன்ன விஷயத்தை நல்லா கேட்டிருப்பீங்க. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சேட்டுக்கு நம்ம போயிடலாம். ஸோ நம்மளுக்கு ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி எல்லாருக்கும் ஒரு பரிசை அள்ளி தந்த ஒரு சேட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. நம்ம அதை மறக்கவே முடியாது. நானுமே அந்த ஒரு நாளை பர்டிகுலர் நாளை மறக்கவே மாட்டேன். ஏன்னா ஊர் எல்லாருக்குமே சொல்லிவிட்டு நான் அதை பயன்படுத்தாமல் விட்ட ஒரே ஒரு நாள், என்றைக்கா இருந்தாலும் அந்த நாள் என் மைண்ட்லேயே இருந்துக்கிட்டு இருக்கும். எட்டு ரெண்டு அந்த டேட்டு. ஸோ அதை நான் மறக்கவே மாட்டேன். ஸோ அது போல் ஒரு கணிப்பு தான் வந்து நம்ம இந்த சேட்டில் வந்து எடுக்க போகிறோம். ஸோ எல்லாமே வந்து பை லக்கு தான், ஓகேங்களா? நம்ம ஒரு மார்க்கிங் பண்ணுறோம், ஒரு சேட்லேருந்து ஒரு பேட்டர்னை எடுத்து ஒரு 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 அழகான ஒரு கணிப்பை நம்ம உருவாக்குறோம். ஸோ அந்த கணிப்பு வர்றதும் வராமல் போகிறதும் வந்து நம்மளோட கொஞ்சம் அதிர்ஷ்டம்ன்ற ஒரு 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 இதில் தான் இருக்குது. ஸோ நல்ல பேட்டர்ன், நல்ல சேட்டு, ஸோ நல்ல க்ளூ நம்பர், இதெல்லாமே நம்ம சொல்லிக்கிட்டு அடிக்கிட்டே போகலாம். இருந்தாலும் இதுக்கோட க்ளூ நம்பர் நீங்கள் வந்து நான் ஒரு விதத்தில் எடுக்கிறேன், நீங்கள் ஒரு விதமாக எடுங்க. ஏன்னா மேலேயும் வந்து நம்மளுக்கு டாப்பில் வந்து அஞ்சுன்றது தான் ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு மார்க்கிங் நான் பண்ணியாச்சு. அடுத்த மார்க்கிங் நம்ம க்ளூ நம்பரை மார்க்கிங் பண்ண போகிறோம். க்ளூ நம்பரை பண்ணும்போது நம்ம நைன் ஒன் ஃபைவ் த்ரீலேருந்தே பண்ணிக்கலாம். ஏன்னா nine one five, nine one six, அப்படி இல்லாட்டி one five three, one five four, one six three அந்த மாதிரி ரேஞ்சிலலாம் நம்ம வந்து டார்கெட் பண்ண போகிறோம். ஸோ நம்மளுக்கு இப்போ இருக்கக்கூடிய டவுட்டே வந்து என்னென்னா, நம்மளுக்கு கணிப்பை வந்து நம்ம இதுக்கு முன்னாடி எப்படி எடுத்தோம்னு தெரியாது. ஸோ நம்மளுக்கு லெஃப்டில் போக போதா, ஓகேங்களா, லெஃப்டில் போக போதா, ரைட்டில் போக போதா, இந்த ஒரு கன்ஃபியூஷன் தான் நம்ம எல்லாருக்குமே வந்து நம்மளோட மைண்ட் செட்டில் இருக்கும். ஸோ நம்ம வந்து கரெக்டான க்ளூ நம்பரை நம்ம கண்டுபிடிச்சிட்டு எக்ஸாக்டாக வந்து இங்கே எங்கேயாவது ஒரு க்ளூ நம்பர் அதுக்காகவே பிறந்திருக்கா மாதிரி ஒரு க்ளூ நம்பர் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நைன் ஒன் சிக்ஸு இல்லாட்டி நைன் ஒன் ஃபோரு, ஓகேங்களா. அடுத்தது one five three, one five four இல்லாட்டி one four three, one six three அந்த ரேஞ்சில் தான் நம்ம இப்போ கண்டிப்பாக பார்க்க போகிறோம். இப்போ ஃபைவ் த்ரீன்னு இருக்குது, நம்ம வந்து ஃபைவ் ஃபோர் பார்க்கலாம். ஃபைவ் ஃபோர் எனக்கு கிடைக்கல, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்கு ஃபோர் த்ரீ, ஓகேங்களா, four three one six. So இதெல்லாமே வந்து ஒரு க்ளூ நம்பர் தான். ஒன் சிக்ஸ்ன்றது ஒரு க்ளூ நம்பர். ஸோ அதை தாண்டி போகக்கூடிய ஒரு எண்ணாக கூட இருக்கலாம், அதுக்கு கீழே வரக்கூடிய ஒரு எண்ணாக கூட இருக்கலாம். ஸோ எந்த எண்களாக இருந்தாலும் நம்மளுக்கு பொருத்தமாக இருக்குதா, அந்த எண் வந்து இந்த கணிப்புக்கு இந்த க்ளூ நம்பருக்கு அந்த எண் மேட்சிங்காக இருக்குப்பா அப்படின்னா தாராளமாக நீங்கள் எங்கே மார்க் பண்ணாலும் அதை கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணி போட்டால் மட்டும் போதும்.
உங்களால் மற்றவங்க அதை பயன்படுவாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பயன்படட்டும். ஓகேங்களா? நான் வந்து இப்போது எக்ஸாக்டாக உங்களுக்கு சொல்லியாச்சு. க்ளூ நம்பரை நீங்கள் செலக்டட் பண்ண போகிறீங்க. நைன் ஒன் ஃபைவ் த்ரீக்கு நான் வந்து சிம்பிளாக ஒரு கணிப்பு எடுக்க போகிறேன். சிம்பிளாக அது மேலேயும் கீழேயும் மேட்ச் ஆகக்கூடிய விதமாக ஒரு சின்ன ஒரு சிம்பிள் கணக்கு தான், சிம்பிள் லாஜிக் கணக்கு. ஓகேங்களா? நம்மளுக்கு இங்கே ஒன் ஃபைவ் ஒன் ஃபோர் இல்லை, ஒன் ஃபைவ் ஒன் சிக்ஸு இல்லை. ஓகேங்களா? ஃபோர் த்ரீ ஒரு இடத்துல வந்து இருக்குது. ஓகேங்களா? ஃபோர் த்ரீ இருக்குது. இது ஒரு பெரிய ஒரு கெஸ்ஸிங் அப்படின்னு பார்த்தா அந்த ஃபோர் த்ரீன்ற பேட்டர்ன் வந்து டவுன் பேட்டர்னில் நம்மளுக்கு மேட்ச் ஆகுது. ஆமாம், six eight six nine six eight இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், six eight six nine. So இந்த பக்கம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பக்கம் பார்க்கும்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஃபைவ் தான் ரிஃப்ளெக்ட் ஆகுது. பக்கத்துலேயே இருக்கிறதுல ஃபைவ் ரிஃப்ளெக்ட் ஆகுது. டவுன் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா எனக்கு எயிட் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஓகேங்களா? எயிட் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு மெயின் சேட்டு இல்லை மெயின் ஆனால் ஒரு கணிப்பில் வந்து உங்களுக்கு க்ளூ நம்பர், நான் சொல்லக்கூடிய க்ளூ நம்பர் உங்களுக்கு ஃபைண்ட் அவுட் ஆச்சு அப்படின்னா, ஆமாம் எனக்கு ஃபைண்ட் அவுட் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த கணிப்பை வந்து எடுத்து கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும். ஸோ பதினாறு பதினாறுக்குமே நான் வந்து க்ளூ நம்பர் எடுக்க மாட்டேன். ஸோ நான் என்ன க்ளூ நம்பர் எடுக்கிறேன் அப்படின்றத மட்டும் கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள், வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். முதல் பேட்டர்னில் வந்து நாலுக்கு கீழே, அதாவது அஞ்சு மைனஸில் போனால் நாலு. ஸோ முந்தின மாதம் அப்படின்றதால நம்மளுக்கு டவுன் பேட்டர்ன் மேட்ச் ஆகுது. இந்த பக்கம் பேட்டர்னில் அஞ்சு, அஞ்சுக்கு டவுனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ சிக்ஸ் ஃபோர் நைன் வருது. நம்மளுக்கு டவுன் பேட்டர்ன் வந்து எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. டவுன் பேட்டர்ன் டவுன் பேட்டர்ன் அந்த டவுன் பேட்டர்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? ஓகேங்களா, நான் சொல்கிறேன். இங்கே ஒன்பது இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எட்டு. ஓகேங்களா? ஒன்பது, இங்கே பார்த்தீங்கன்னா எட்டு, ஒன்பதுக்கு எட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்பது, ஒன்பதுக்கு இங்கே நம்மளுக்கு எட்டு. ஓகேங்களா? ஒன்பதுக்கு எட்டு. ஸோ இவ்வளோ தான். நம்ம வந்து இதை வந்து ஒரு பக்காவான ஒரு மேட்சிங்காக நம்ம வச்சு நம்ம ட்ரை பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம எந்த மாதிரி நம்ம டைப்பில் போட போகிறோம் அப்படின்றத நீங்கள் பார்த்துங்க. ஓகேங்களா? முதல் pattern double eight double three. ஓகேங்களா? இது ஒரு ஃபேன்சி எண்ணாக கூட இருக்கலாம். ஓகேங்களா? மேலேருந்து கீழே வரிசையில் பார்த்தா நம்மளுக்கு double eight double three. So கீழேருந்து மேலே வரிசையில் பார்க்கும்போது டபுள் த்ரீ டபுள் எயிட். ஓகேங்களா? சிம்பிளான கணிப்பு, லாஜிக் அதிகமாக இருக்கக்கூடிய கணிப்பு. நைன் ஃபோர் சிக்ஸ் டூ. ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து இந்த ரெண்டு ரிசல்ட்டில் வந்துடுச்சு. நைன் ஃபோர் சிக்ஸ் டூ. ஓகேங்களா? நைன் ஃபோர் சிக்ஸ் டூ already வந்துச்சு. ஸோ இதை வந்து நம்ம கீழே இருந்து மேல் பேட்டர்னில் நம்ம பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து டூ சிக்ஸ் ஃபோர் நைன் இந்த பேட்டர்னில் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். இல்லை எனக்கு வந்து இந்த நாலு கட்டத்தில் இருக்கக்கூடியதில் மேட்சிங்காக பொதுவாக இருக்கக்கூடிய எண்கள் நீங்கள் எடுத்து எழுதணும் அப்படின்ற போது நான் வந்து அதை எக்ஸாக்டாக உங்களுக்கு எடுத்து சொல்வேன். ஸோ அடுத்த follow up number, four digit follow up number, இந்த ஒரு இருபதுலேருந்து இந்த மாதம் எண்டுக்குள்ளார வரக்கூடிய ஒரு ஃபாலோஅப் நம்பர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வாய் வார்த்தையாக கேட்குற மாதிரி இருந்தாலுமே நீங்கள் கேட்டுக்கலாம். எழுபத்தி ஒன்று எழுபத்தி நாலு ஓகேங்களா? Seventy one seventy four seven one seven four அதை வந்து ரிவேர்ஸில் தள்ளுங்களேன். ரிவேர்ஸில் தள்ளுனீங்கன்னா seven one seven four four seven one seven four seven one seven four seven one seven ஓகேங்களா? Seven one seven four seven one seven four அதை வந்து நீங்கள் ரிவேர்ஸ் போட்டுங்க. Seven one seven four four seven one seven ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு தான் இந்த ஃபாலோஅப் நம்பர் கண்டிப்பாக உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அதே மாதிரி நான் வந்து சேட்டு கணிப்பு இன்னொரு பேட்டர்ன் எடுத்திருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து சிம்பிளான பேட்டர்ன் ஓகேங்களா? சிம்பிளான பேட்டர்னில் சிம்பிளான மெத்தடில் தான் நான் போட்டிருக்கேன். ஸோ நாளைக்கு பொறுத்த மட்டும் ஆல் போர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஆல் போர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு இல்லாமல் ஆட்டம் இருக்காது அப்படின்றது என்னோடய கணிப்பு. ஸோ பவரில் போனால் ஒன்று ஓகேங்களா? ஆல் போர்டுக்கு வந்து ரெண்டு நாள் வந்து ஹிட் ஆயிடுச்சு. முந்தா நாளும் ஆல் போர்டு ஹிட்டு, இன்றைக்கும் ஆல் போர்டு ஹிட்டு. ஸோ நாளைக்கும் மூணாவது நாள் ஆட்ரிக்காக ஆல் போர்டு வந்து ஆறு ஹிட்டு ஆகணும் ஓகேங்களா? ஆறு ஹிட் ஆச்சுன்னா அறுபத்தி ரெண்டு நாற்பத்தாறு இந்த பேட்டர்ன், இல்லாட்டி அறுபத்தி நாலு நாற்பத்தொம்போது pattern. So all board A B B C A C அறுபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பது ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளாக தான் எடுத்து கொடுத்துருக்கேன். எல்லாத்துலேயுமே ஆறு பேட்டர்னை வந்து ஆறு பேட்டர்னை நான் வச்சு கொடுத்துருக்கேன். ஃபாலோஅப் நம்பர் என்னன்றது சொல்லியிருக்கேன். ஸோ ஆரம்பத்திலே ஒரு முறை சொல்லிட்டேன், அதை நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஆரம்பத்தில் கேட்காத நப நபர்கள், ஆரம்பத்தில் மிஸ் பண்ண நபர்கள் இறுதியில் இருக்குது. ஸோ அதை கேட்டுங்க. இடையில ஒரு இடத்துல ஒரு சின்ன ஒரு க்ளூ நம்பரை சொல்லியிருப்பேன். ஸோ அதை நோட் பண்ணி கேட்டுக்குங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.